வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை முல்லை நகரில் மழைநீர் புகுந்ததால் கடுமையான சேதம் ஏற்பட்டது. கண்மாய் நீர்பிடிப்பு பகுதியை ஆக்கிரமித்து வீடுகள் கட்டியதால் வெள்ளம் வடிய வாய்ப்பில்லாமல் போனது. இதையடுத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கட்டிடங்களை இடிக்க வருவாய்த்துறை நடவடிக்கை எடுத்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து குடியிருப்போர் கடந்த பத்து நாட்களாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ சந்தித்து ஆறுதல் கூறினார்.
இந்த பகுதி மட்டும் இல்ல, எல்லா பகுதியிலும் இந்த மாதிரி இருக்கு. அதனால இதையும் கொடுத்து இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அவருக்கு தகவல் சொல்லி ஒரு அறிக்கை கொடுக்கறதுக்கு ஏற்பாடு. இது அறிக்கை கொடுக்கறது நாளைக்கு உயர் நீதிமன்ற கிளையில வருகிறது. முழுக்க முழுக்க அதுக்கு வாய்தா வாங்கி செய்யணும். நீங்க எதிர்கட்சி சொல்றதுனால எதிர்கட்சி தலைவர் நம்ம சொல்ல சொல்லிடலாம், நீ சொன்னா நாளைக்கு அறிக்கை வரும். இருந்த போதிலும் இந்த அரசாங்கம் தான் முழுக்க முழுக்க பொறுப்பு இருக்கு என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். எதிர்கட்சி தலைவர் சொல்லல, அதுக்கு நேரம் தாமதம் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடாது. எதிர்கட்சி தலைவருக்கு உடனடியாக இப்ப தகவல் சொல்லிடுவோம், தகவல் சொல்லி கொடுத்துருவாரு, அந்த ஈவினிங் வரும். இருந்த போதிலும் முழுமையான நடவடிக்கை கூட ஆளுங்கட்சி தரப்புல தான் இருக்கு. இது நேற்று இந்த பிரச்சனை அல்ல. இந்த அரசாங்கம் தாயுள்ளத்தோடு இவங்களை பரிசீலித்து இன்னும் ஒரு ஆண்டுல தேர்தல் வருது. ஏறத்தாழ இதுல பாத்தீங்கன்னா மூவாயிரத்து நாலாயிரம் வாக்காளர்கள் இருக்காங்க. ஏன்னா வாக்காளர் இருக்காங்க, ரேஷன் கார்டு இருக்கு, எல்லாருக்கும் எலக்ட்ரிக் பில் இருக்கு, குழா வரி கட்டுறாங்க, மாநகராட்சி வரி கட்டுறாங்க. அப்படி மக்களை போய் பெரியார் குடிநீர் திட்டம் அதுலயும் கொடுத்துருக்காங்க, அதை இது பண்ணியிருக்காங்க. அதனால நீங்க வந்து இதை வந்து நாங்க கேட்டுக்கொள்வதான் அண்ணா திராவிட மாநகர் மாவட்ட அண்ணா திமுக சார்பாக நாங்க கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த மக்களை பாதுகாக்க இந்த அரசாங்கம் முன்வர வேண்டும். எனவே இங்கிருந்து அப்புறப்படுத்துவதை அது மறுபரிசீலனை செய்யணும். மாண்புமிகு நீதி அரசிட உண்மை நிலையை எடுத்து சொல்லணும். அப்படி பண்ணோம்னா மதுரையில நிறைய இப்ப பிபி குளம் கம்மாயிலே அரசாங்க மத்திய அரசுடைய பள்ளி நடக்கு. அங்க பாத்தீங்கன்னா ஹவுசிங் போர்டு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க, குடிசை மாற்று வாரியத்தில் வீடு கட்டிருக்காங்க, அடுக்கு மாடியெல்லாம் இருக்கு. அதெல்லாம் மீவி குளம் கம்மா, சொக்கி குளம் கம்மாயெல்லாம் கட்டியிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாநகராட்சி கட்டடம் இருக்கு, நம்ம மாநகராட்சி அங்கதான் இருக்கு. அதே மாதிரி அந்த பக்கம் சட்டக்கல்லூரி இருக்கு. நிறைய கல்லூரிகள், நிறைய இடங்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த கம்மாய்க்குள்ள தான் கட்டியிருக்காங்க. இவங்க கம்மா கூட இல்லை, இது வந்து ஓரத்துல தான் கட்டியிருக்காங்க. எனவே இதை அந்த அரசாங்கம் எல்லாத்தையும் இந்த அதிகாரிகள் உண்மை நிலையை எடுத்து சொல்லணும். எங்க விழா வில்லாபுரத்துல வந்து ஹவுசிங் போர்டே பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க, வித்துருக்காங்க, எல்லா இடத்துலயும் தான் இருக்கு. இப்ப நான் சொன்னேன்ல, பீபுகுளம் கம்மாயை போய் பாருங்க, இப்ப அந்த சொக்கியகுளம் சொக்கியகுளம் கம்மாயை போய் பாருங்க, பூரா வீடுகளை தான் இருக்கு.
அதெல்லாம் என்ன பண்றது? அதெல்லாம் புதுக்குளங்கம்மா எல்லா எல்லா இடத்துலையும் இப்படி தான் இருக்கு. எல்லாமே அப்படி காலி பண்ண முடியாது. இன்னைக்கு மதுரையில படுத்துட்டு தான் அதை நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தம்பி, நான் சொல்றேன், நீங்க சொல்றது நான் மறுப்பேதும் இல்லை. இங்க இருக்கிற வீடுகள்லாம் என்ன, அவன் பணக்காரன் அரசாங்கம் கட்டினா அதை ஏத்துக்கலாம். ஆனா சாதாரண ஏழை மக்கள் கட்டின வீடுகளை மட்டும் இடிக்கலாமா? நான் கேட்கறது உங்க மூலமாவே கேட்கிறேன், அமைச்சரையும் கேட்கிறேன். சாதாரண மக்கள் கட்டினா அதை இடிப்பீங்க, அதே அரசாங்கம் கட்டி கொடுத்தா இடிக்க மாட்டீங்களா? அதை இடிச்சுட்டு இங்க வர சொல்லுங்க, அப்புறம் இடிக்கட்டும். அதைத்தான் எங்களுடைய கேள்வி. நான் அதுக்கெல்லாம் போகல. இதெல்லாம் போனா அவங்க அவர் சொல்லுவார் அரசியல் பண்ணாம அவையெல்லாம் எதிர்கட்சி, நாங்க அவையெல்லாம் பண்ண வரல தலைவா.
கிண்டி அரசு ஹாஸ்பிட்டல் டாக்டர் பாலாஜியை கொலை செய்யும் நோக்கத்தில் புற்றுநோயாளியின் மகன் அவரை கத்தியால் குத்திய சம்பவம் தமிழகத்தையே உலுக்கி வருகிறது. டாக்டர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். காயமடைந்த டாக்டருக்கு நீதி கேட்டு டாக்டர்கள், மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் உள்ளிட்டோர் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தென்காசி அரசு தலைமை மருத்துவமனை வளாகத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்காணிப்பாளர் டாக்டர் ஜெஸ்லின் தலைமை வகித்தார். இதில் நானூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது.
பற்றாக்குறைங்கிறது எவ்வளோ பெரிய இம்பாக்ட் அப்படிங்கிறது வந்து பொதுமக்களுக்கு தெரியறதில்லை. அரசும் அரசியல்வாதிகளும் மினிஸ்டரும் எல்லாருமே வந்து எனக்கு ஆள் பற்றாக்குறை இல்லை, எல்லாம் நிரம்பி வழியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எடுத்துக்கிட்டா ஃபார்ட்டி பர்சன்ட் மேன் பவர் தான் வந்து எல்லா அரசு மருத்துவமனைகளும் இருக்குது. உள்ள இந்த இஷ்யூக்கு காரணமே வந்து ஆள் பற்றாக்குறை, பணி சுமை. பணிச்சுமை தான் வந்து இந்த இதுக்கே காரணம்.
சென்னை கிண்டியில் கலைஞர் மருத்துவமனையில் டாக்டர் பாலாஜி என்பவரை வாலிபர் ஒருவர் கத்தியால் குத்தி தாக்கினார். இதை கண்டித்து மருத்துவத்துறை ஊழியர்களுக்கு பாதுகாப்பு வழங்க கோரியும் மாநிலம் முழுவதும் டாக்டர்கள் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களுடன் தனியார் மருத்துவமனை டாக்டர்களும் கைகோர்த்தனர். எனினும் அரசு மருத்துவமனைகளில் அவசர சிகிச்சைகள் மட்டுமே தொடர்கிறது. திண்டுக்கல் அரசு மருத்துவமனையிலும் டாக்டர்கள் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டனர். டீன் டாக்டர் சுகந்தி ராஜகுமாரி தலைமையில் கண்காணிப்பாளர் வீரமணி, துணை கண்காணிப்பாளர் சுரேஷ் பாபு உள்ளிட்டோர் வெளிநோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்தனர். டாக்டர்கள் பற்றாக்குறையை சமாளிக்க பயிற்சி டாக்டர்கள், மருத்துவ மாணவர்கள் இப்பணியில் ஈடுபட்டனர். இதனால் மருத்துவமனையில் நோயாளிகள் எவ்வித பாதிப்பும் இல்லாமல் சிகிச்சை பெற்றனர். போலீசார் இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். டீன் டாக்டர் சுகந்தி ராஜகுமாரி கூறுகையில், திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவு வழக்கம் போல் செயல்படுகிறது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ஏற்கனவே ஒரு இடத்தில் காவல்துறை சார்பில் செக் போஸ்ட் அமைக்கப்பட்டது. கூடுதலாக இரண்டு இடங்களில் செக் போஸ்ட் அமைக்கும்படி கேட்டுள்ளோம் என்றார். பந்தலூர் அருகே முதுமலை புலிகள் காப்பக எல்லையில் அமைந்துள்ளது பெண்ணை அரசு துவக்கப்பள்ளி. இங்கு முழுமையாக பழங்குடியின மாணவர்கள் மட்டுமே படித்து வருகின்றனர். பள்ளியில் குழந்தைகள் தின விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஆசிரியர் ரோஸ்மேரி வரவேற்றார். கேக் வெட்டி சக மாணவர்களுக்கு ஊட்டிவிட்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். விழாவில் ஒருநாள் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களாக மாணவிகள் மாறினார்கள். தலைமை ஆசிரியராக மாணவி திவ்யா, ஆசிரியர்களாக அர்ச்சனா, ஸ்ரீஜா ஆகியோர் பணியாற்றினர். தலைமை ஆசிரியர் ஆசிரியர்கள் வகுப்பறையில் சக மாணவர்களுடன் அமர்ந்தனர். முன்னாள் பிரதமர் நேரு குறித்தும் மாணவர்கள் நல்ல நிலைக்கு உயர்வது குறித்தும் மாணவி திவ்யா அறிவுரை கூறினார்.
தொடர்ந்து மாணவர்கள் பங்கேற்ற நடனம் மற்றும் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. பழங்குடியின மூதாட்டி சிலும்பி நன்றி கூறினார். ஓசூர் ஜூஜுவாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு சிறப்பு மதிய உணவு வழங்கப்பட்டது. கேசரி, வெஜிடபிள் பிரியாணி சுடச்சுட பரிமாறப்பட்டது. மாணவ மாணவிகள் ஆசையாய் உண்டு மகிழ்ந்தனர். கோவை மாவட்டம் வால்பாறை அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடந்த விழாவுக்கு தலைமை ஆசிரியர் சிவன்ராஜ் தலைமை வகித்தார். விழாவில் மாணவ மாணவிகளுக்கு கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே தேவாலா பகுதியில் அரசு பழங்குடியினர் உயர்நிலைப் பள்ளி உள்ளது. இங்கு பழங்குடியினர் உள்ளிட்ட முன்னூறு மாணவர்கள் படிக்கின்றனர். பள்ளியில் நல்லொழுக்கம், கல்வி மேம்பாடு, சுகாதாரம், சுற்றுச்சூழல், உணவு உள்ளிட்ட மேம்பாட்டு பணிகளை மாணவர்கள் மூலமே செயல்படுத்தும் வகையில் மாணவர் சட்டசபை தேர்தல் நடந்தது. இதில் முதல்வர், துணை முதல்வர் உள்ளிட்ட ஏழு அமைச்சர்கள், செயலாளர்கள் பதவிக்கு தேர்தல் நடந்தது. மாணவ மாணவிகள் ஓட்டு போட்டு பள்ளியின் மாணவ பிரதிநிதிகளை தேர்வு செய்தனர். முதல்வராக மாணவர் ஹேமந்த், துணை முதல்வராக அபிநயா மற்றும் கல்வி, நல்லொழுக்கம், சுற்றுச்சூழல், சுகாதாரம், உணவுத்துறை, நேர மேலாண்மை ஆகிய ஏழு துறைகளுக்கு அமைச்சர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். தலைமைச் செயலாளராக தலைமை ஆசிரியர் சமுத்திரபாண்டியன் மற்றும் வகுப்பாசிரியர்கள் அமைச்சர்களின் செயலாளர்களாக தேர்வு செய்யப்பட்டனர். அமைச்சரவைக்கு பதவியேற்பு விழா பள்ளி வளாகத்தில் நடந்தது. ஆசிரியர் முருகன் வரவேற்றார். நெல்லியாளம் நகரமன்ற தலைவர் சிவகாமி சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். அவர் பேசுகையில், பழங்குடி மாணவர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பு மாணவர்களும் கல்வியில் மேம்பட்டால் மட்டுமே எதிர்கால சமுதாயம் வளமுள்ளதாக மாறுவதுடன் இந்தியாவை வல்லரசாக்கும் சமூகத்தை உருவாக்க இயலும் என்றார். கூடலூர் அரசு கல்லூரி பேராசிரியர் மகேஸ்வரன் பதவியேற்பு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். தொடர்ந்து முதல்வர் உள்ளிட்ட அமைச்சர்கள், செயலாளர்கள் பதவியேற்பு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். ஒவ்வொரு அமைச்சருக்கும் பத்து பேர் கொண்ட குழுவும் தேர்வு செய்யப்பட்டனர். மேலும் இவர்கள் அனைவருக்கும் நேம் பேட்ஜ் வழங்கப்பட்டது. அமைச்சரவைக்கு ஆசிரியர்கள் மற்றும் சக மாணவர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகம், பள்ளி மேலாண்மை குழு நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்தனர்.
எங்க ஸ்கூல்ல வந்து சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு. நாங்க எல்லாருமே போயிட்டு கலந்துக்கிட்டு எல்லா ஸ்டூடெண்ட்கிட்டையுமே ஓட் போட்டு ஓட் போட சொல்லி கேட்டோம். அவங்க வந்து எங்களை வந்து சீஃப் மினிஸ்டரா, எஜுகேஷனல் மினிஸ்டரா தேர்ந்தெடுத்தாங்க. நாங்க வெற்றி பெற்றதுல வந்து சந்தோஷமா இருக்கு. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தலைமை ஆசிரியர்களுக்கு, ஆசிரியர்களுக்கெல்லாம் நன்றி. இன்னைக்கு வந்து எங்களுக்கு வந்து தலைமை ஏற்கிறதுக்கு விழா நடத்துனாங்க. ஸோ அதுக்காக thank you சொல்லிக்கிறோம்.
தொடர்ந்து அமைச்சரவை பள்ளி வளாகத்தில் அமர்ந்து ஆலோசனைக் கூட்டம் நடத்தினர். இதில் தலைமை ஆசிரியர் இருக்கை முதல்வர் இருக்கையாக மாற்றி அமர வைக்கப்பட்டார். நிகழ்ச்சியில் நகராட்சி துணைத் தலைவர் நாகராஜ், பி டி ஏ தலைவர் சிவநேசமலர் மற்றும் ஆசிரியர்கள் பங்கேற்றனர். ஆசிரியர் தவமுரளி நன்றி கூறினார்.
முன்னாள் பிரதமர் நேரு பிறந்த நாளையொட்டி புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி ஆகியோர் நேரு சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
சட்டம் ஒழுங்கு என்ன சம்பந்தம் இருக்கு? சம்பந்தமே இல்லாத ஒரு சட்டம் ஒழுங்குன்றது. முதலமைச்சர் அதை பற்றி கவலைப்படுறதில்ல, அமைச்சர்கள் கவலைப்படுறதில்ல. அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் அவங்க காருக்கு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு தான் சட்டம் ஒழுங்கு. நீங்கள் வேணால் பாருங்கள், டிராஃபிக் போகும்போது டிராஃபிக்கில் எவ்வளோ க கன்ஜெஷன் இருக்கும். அது சீர் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டாங்க. அங்கே மந்திரி வராரு, முதல்வர் வர்றாருன்னா எல்லா போலீஸும் வருவாங்க, வழி விடுவாங்க, திருப்பி போயிடுவாங்க. சட்டம் ஒழுங்குன்னா அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு தான் சட்டம் ஒழுங்குன்னு வச்சுருக்கிறாங்க. மக்களுக்கு ச பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு இஷ்டமே கிடையாது. அதை பற்றி அவங்க யோசனை பண்ணுறதும் கிடையாது. இருக்கிற ஆட்களெல்லாம் அவங்களே வச்சுக்கிட்டு அவங்களே இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் எங்கே வியாபாரிக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க, அப்புறம் எங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க? எந்த பாதுகாப்பும் கொடுக்க மாட்டாங்க. இதுதான் இன்றைய தினம் இருக்கக்கூடிய புதுச்சேரி அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு. இதை வந்து உடனடியாக அவங்க மாற்றணும்.
புதுச்சேரியில ரங்கசாமி அவர்கள் வந்து சட்ட ஒழுங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு சரித்திரம் படைத்திருக்கிறார். என்னன்னு சொன்னா, அவர் வந்து என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி, பாஜக கூட்டணி ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் இருந்த சமயத்தில் முதலமைச்சர் வீட்டு முன்னாலேயே படுகொலை நடந்தது. இதுதான் வந்து சட்டம் ஒழுங்கு வந்து முதலமைச்சர் ரங்கசாமி நிலைநாட்டுற விதம். அது மட்டும் இல்ல, புதுச்சேரியில நாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரைக்கும் பதிமூணு ரவுடிகளை குண்டர் தடை சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைத்தோம். அவர்கள் இன்னும் சில பேர் சிறையில் இருக்கிறார்கள். ஆனால் இருபத்தோரு வழக்குகள் உள்ள ஒரு குற்றவாளி, கொலை குற்றவாளி வெளியில் நடமாடுகிறார். காவல்துறையினுடைய கணக்கை நீங்க பார்த்தா இன்னும் பத்து வழக்குகளுக்கு அவர் ஜாமீனே எடுக்கல, வெளியில் நடமாடின்னு இருக்கார். அப்ப என்ன அர்த்தம்? காவல்துறையை கட்டி போட்டது யார்? முதலமைச்சர் ரங்கசாமியும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயமும் காவல்துறையை வந்து செயல்பட விடாமல் ரவுடிகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறதன் காரணமாகத்தான் காவல்துறையானது கை கட்டி கொண்டு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது.
ஊட்டி கிரசன்ட் மழலையர் பள்ளி சார்பில் பொட்டானிக்கல் கார்டனில் சில்ட்ரன்ஸ் டே கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இயற்கை சூழலை பாதுகாக்க விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக குழந்தைகள் சுமார் ஆயிரத்து முன்னூறு மரக்கன்றுகளை வழங்கினர். சுற்றுலா பயணிகள் அதனை ஆர்வமுடன் பெற்றுச் சென்றனர்.
சில்ட்ரன்ஸ் டே வந்து வித்தியாசமான முறையில் கொண்டாடுவோம். இந்த வருஷம் வந்து அதை வந்து நர்ச்சர் த நேச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன குழந்தைங்க வந்து அவங்கள கையில் வந்து நேச்சராக அந்த சீட் பால்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி அதை வந்து டூரிஸ்ட்டுக்கு வந்து இந்த ஊட்டி பாட்டனிக்கல் கார்டனில் வந்து இன்னைக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து ஒரு நேச்சர் அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக இந்த கான்செப்ட் இது பண்ணிட்டு இருக்கோம். சின்ன குழந்தைங்க வந்து இது கொடுக்கும்போது எல்லாமே அவங்க வந்து வீட்டில் கொண்டு போய் பத்திரமா அந்த மரத்தை வளர்த்தணும். அந்த நேச்சரோட அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக இதை இந்த சில்ட்ரன்ஸ் டேக்காக நாங்கள் பண்ணியிருக்கோம். Happy children's day. இல்லை, இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு more than thousand three hundred and fifty saplings வந்து நாங்கள் ரெடி பண்ணி அவங்க எல்லாத்துக்கும் டூரிஸ்ட்டுக்கு வந்து இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதை வந்து நேச்சர் பயோகிரேடபிள் இதில் வந்து சாயில், அதை வந்து தேங்காய் ஷெல் அதில் தான் போட்டு இது கொடுத்துருக்காங்க. அதனால வந்து நேச்சருக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக ப்ரீகேஜிலேருந்து யூகேஜி குழந்தைங்க வரைக்கும் இவங்க இதை கொடுத்துருக்காங்க.
உடுமலை பழனியாண்டவர் நகர் அங்கன்வாடி மையத்தில் குழந்தைகள் கேக் வெட்டி குழந்தைகள் தின விழாவை கோலாகலமாக கொண்டாடினர். ஒருவருக்கொருவர் கேக் ஊட்டிவிட்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். கோவையில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த கமிஷனர் பாலகிருஷ்ணன் நேரடி மேற்பார்வையில் தனிப்படை போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தீனம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ராஜகோபால் என்பவர் வீட்டில் அதிரடி சோதனை நடத்தினர். அங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஐநூற்று எண்பத்தொன்பது கிராம் போதை காளான் கைப்பற்றப்பட்டது. இதன் மதிப்பு பனிரண்டு லட்சத்து தொன்னூறாயிரம் ரூபாய் என போலீசார் தெரிவித்தனர். மேலும் அதே வீட்டில் பதினான்கு கிலோ குட்கா மற்றும் கஞ்சாவும் பறிமுதல் செய்யப்பட்டது. இவ்வழக்கில் ராஜகோபால் வீட்டை வாடகைக்கு எடுத்து போதைப் பொருட்களை பதுக்கி விற்பனை செய்த கோவையைச் சேர்ந்த அமரன், பிரசாத், சரவணகுமார், நிஷாந்த் மற்றும் பெங்களூரைச் சேர்ந்த ஜனாதன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து நான்கு டூ வீலர், ஐந்து செல்போன், ஒரு வெயிட் மெஷின் மற்றும் பணம் எண்ணும் எந்திரம் முதலியவற்றை பறிமுதல் செய்தனர். ஐந்து பேரும் கோர்ட் உத்தரவுப்படி கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர்.
மதுரை பாஸ்போர்ட் அலுவலகம் வந்த பாஜ மாநில ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா செய்தியாளர்களை சந்தித்தார்.
அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் இந்த திராவிடியன் ஸ்டாக் எல்லாம் ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களுடைய சமூக ஒழுக்கங்கள் கெட்டு போயிருக்கு. அதிலும் குறிப்பா இந்த மூன்று ஆண்டுகளா திரு எம் கே ஸ்டாலின் அவர்கள் சீஃப் மினிஸ்டர் ஆனதிலிருந்து தமிழகத்துல போதை புழக்கம் நம்ம குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தா பைய சர்ச் பண்ணணும்னு பெற்றோர் நினைக்கிற மாதிரி, ஏன்னா அதுல ஏதாவது பொட்டலம் இருக்குமோ. ஆக ஒரு சமூக ஒழுக்கம் கெட்ட சமுதாயத்தை இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசு உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதுதான் இதுக்கு பிரதான காரணம். எப்படி கேஜி கர் ஹாஸ்பிட்டல் கல்கட்டால ஒரு பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டாரோ அந்த மாதிரி சூழ்நிலை தமிழ்நாட்டில் திரும்பி கொண்டிருக்கிறது. அந்த அப்படி சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறதுன்னு தோணுது. பதினைஞ்சு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கு சோசியல் மீடியா தொடர்பா, சைபர் கிரைம். ஆனா இன்னி வரைக்கும் ஒரு கேஸு கூட அவர்கள் வந்து புக் பண்ணல, எஃப்ஐஆர் பதியல. ஆனா ஆன் பிளிம்சி கிரவுண்ட்ஸ் பிஜேபி ஒர்க்கர்ஸை கைது பண்றாங்க. இதுல என் நாக்க வெட்டுவேன்னு ஒரு காங்கிரஸ்காரன் சொல்லியிருக்கான். நீ முடிஞ்சா வாடாங்கிறேன்னா அது வேற விஷயம், அது என்னோட தனிப்பட்ட இது. ஆனா பேசியிருக்கான், டேப் இருக்கு, அதுக்கு எவிடன்ஸ் இருக்கு. ஏன் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கல? உங்க கேள்வியே உள்நோக்கமா தெரியுது எனக்கு. எப்பயாவது பாரதிய ஜனதா கட்சி நாங்க வந்து அப்ளிகேஷன் போட்டிருக்கோம், அதுக்காக வாசல்ல காத்துட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம சொன்னோமா? அப்புறம் எதுக்கு அவர் இதை பேசணும் எனக்கு தெரியல. நான் பேச எதுவும் பேசவே இல்லைனா, ஏன்னா நான் தெளிவா இருக்கேன். கூட்டணிகள் குறித்து எந்த கருத்துமே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா மத்திய தலைமை சென்ட்ரல் பார்லிமெண்ட் போர்டுல பதினாறு சீனியர் லீடர்ஸ் இருக்காங்க. அவங்க என்ன முடிவெடுத்தாலும் அதை செயல்படுத்தும் இடத்தில் நான் இருக்கேன். அதனால நான் இது பற்றி கருத்து சொல்ல மாட்டேன். ஆனா நான் ஒண்ணு கேட்க விரும்புறேன், நம்ம ஒன்னும் போய் எங்கேயுமே அப்ளிகேஷன் போட்டுட்டு வாசல்ல காத்துக்கிண்டு என்ன என்ன சொல்லுவாங்க அப்படின்னு, அது அப்ப என்ன உதாசீனப்படுத்துறது நான் கேட்கிறேன். Let us be realistic. சென்ற பார்லிமெண்ட் தேர்தலில் தேமுதிகவோட சேர்ந்து அதிமுக வாங்கின ஓட்டு ஒன் குரோர், என்டிஏ வாங்கின ஓட்டு எயிட்டி லேக்ஸ். எனக்கு எங்களுக்கு எந்த ஒரு அரிப்பும் இல்லை, புரியுதா? அதனால எங்களை உதாசீனப்படுத்துறதுனா என்னவா இருக்கும்? நான் போய் கேட்டிருக்கணும், கெஞ்சி இருக்கணும், அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லியிருக்கணும். அப்படித்தானே அர்த்தம் உங்க கேள்வியுடைய துணி. அதுக்காக உங்களுக்கு பதில் சொல்லியிருக்கேன் நான், நான் வேற யாருக்கும் சொல்ல தேவை. நேற்று கூட சொன்னேன் நான், ஒரு எப்ப கேட்டாலும் நம்ம நண்பர் ஜெயக்குமார் இருக்கார்ல, அவர்கிட்ட போய் நாளைக்கு நீங்க அதிமுகவோடு உங்களுக்கு என்ன உறவுனா ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லுவார் போல இருக்கு.
ஜெயக்குமார் அதிமுகவோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி அவர் பழக்கம் சில பேருக்கு பழகி போச்சு. We have not asked for any alliance with anybody. ஆனா ஏற்கனவே நம்மோட இருக்கிறவங்களோட நம்ம கூட்டணி தொடர்கிறது. இது ஏற்கனவே National Parliament Board has cleared this alliance and we fought together. அதனால இதை நான் கன்ஃபார்மா சொல்றேன். இனிமேல் எந்த எந்த கட்சிகள் உள்ள கொண்டு வரணும், அலையன்ஸ் புதுசா எப்படி ஃபார்ம் பண்ணணும், இது எல்லாமே it is the domain of central leadership. அதனால அவர்கள் எந்த முடிவெடுத்தாலும் அதை செயல்படுத்தும் இடத்தில் நான் இருப்பேன்.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே சாலைகள் குண்டும் குழியுமாக பயன்படுத்த முடியாதபடி பழுதானது. இவ்வழியாக பைக்குகளில் செல்வோர் குழியில் விழுந்து காயமடைந்து வருவது வழக்கமாகிவிட்டது. சாலை வசதி கேட்டு கிராம மக்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு பலமுறை மனு அளித்தும் பயனில்லை. கொதிப்படைந்த மக்கள் காரைக்கால் செம்பனார் கோயில் சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். அங்கு வந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் மழைக்காலம் முடிந்த பின் சாலை அமைத்து தருவதாக உறுதி அளித்ததால் கலைந்து சென்றனர்.